அண்மைச் செய்தி, உத்தரகாண்டில் ஹெலிகாப்டர் விபத்து நிகழ்ந்திருக்கிறது. இதில் 6 பேர் பலியாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கேதார்நாத் யாத்திரைக்காக பயணிகள் சென்ற ஹெலிகாப்டர் விபத்திற்குள்ளாகி 6 பேர் உடல் கருகி உயிரிழந்ததாக தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கி கேட்கலாம். ரமேஷ்குமார் வணக்கம். இந்த ஹெலிகாப்டர் விபத்து தொடர்பாக முழுமையான தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். உத்தரகாண்ட் மாநிலத்தில் நடைபெற்ற விபத்தில் பயணிகள் ஹெலிகாப்டர் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. உத்தரகாண்ட் மாநிலத்தில் தற்போது கேதார்நாத் தாம் யாத்திரை நடைபெற்று வருகிறது. இதில் ஏராளமான பயணிகள், பக்தர்கள் பங்கேற்பது வழக்கம். அவர்களின் சேவைக்காக சிலர் தனியார் ஹெலிகாப்டர் நிறுவனங்கள் கேதார்நாத் யாத்திரைக்காக அவர்களை இறக்கிவிடக்கூடிய அந்த சேவையை வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் கேதார்நாத் யாத்திரையை முடித்துக் கொண்டு பயணிகள் ஹெலிகாப்டரில் புறப்பட்ட அந்த விமானமானது குப்துகாஷி நோக்கி சென்று கொண்டிருந்த போது திடீரென கௌரிகுண்டு என்னும் வனப்பகுதியில் இன்று காலை மாயமானதாக தகவல் கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அந்த மாயமான ஹெலிகாப்டரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்ற நிலையில்தான் சற்று முன்னதாக கிடைத்த தகவல் என்னவென்றால் அது வனப்பகுதியில் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது என்கிற சோக செய்தி கிடைத்திருக்கின்றது. அங்கு மோசமான வானிலை நிலவி கொண்டிருந்ததாகவும் மோசமான வானிலை காரணமாகவே ஹெலிகாப்டர் நொறுங்கி விழுந்து விபத்துக்குள்ளாகி இருக்கலாம் என கூறப்படுகின்றது. ஆரியன் ஏவியேஷன் என்ற தனியார் நிறுவனத்திற்கு சொந்தமான இந்த ஹெலிகாப்டர் தான் விழுந்து கௌரிகுண்டு வனப்பகுதியிலே விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த ஹெலிகாப்டரில் ஒரு பயணி உட்பட மொத்தம் 6, மன்னிக்கவும், ஒரு விமானி உட்பட மொத்தம் 6 பேர் பயணம் செய்திருக்கின்றனர். இதில் ஒரு குழந்தையும் அடக்கம். இந்த ஹெலிகாப்டர் விபத்தில் அதில் பயணம் செய்த 6 பேரும் உடல் கருகி உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. இருப்பினும் உடல்களை மீட்பதற்கும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளவும் தேசிய பேரிடர் மீட்பு படை மற்றும் மாநில பேரிடர் மீட்பு படை ஆகியோர் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு விரைந்துள்ளனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ரமேஷ்குமார்.